Hi from K G S Tex Ilampillai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸுங்க. South mix cotton sarees wholesale ப்ரைஸில் சிங்கிள் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த சேரீயோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். நம்ம மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் ஒரு சேரீ எட்நூறு ரூபாய்க்கு ப்ளஸ் கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபார்ட்டி ப்ளஸ் கலர்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த கலர் வேணும் அப்படின்னு கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க இந்த டிசைனில் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நம்ம க கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கலர் கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த சேரீ சாம்பிளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நமக்கு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக போயிட்டு இருக்கிற lavender colour saree first open பண்ணி பா காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா சேரீ டபுள் சைடுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிளைனாக வந்துடும் உங்களுக்கு. சேரீயோட கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளைனாக வந்துருங்க. சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். இதுதான் சேரீயோட முந்தி டிசைன். சேரீயில் டசல் ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளைனாக வந்துடும். சேரீலேயும் ப்ளவுஸ் இருக்குது. வித் எக்ஸ்ட்ரா கலம்கரி ப்ளவுஸும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். எக்ஸ்ட்ரா கலம்கரி ப்ளவுஸும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேரீ ஃபுல்லுமே வரும் உங்களுக்கு இந்த டிசைன்ஸ். இதோட தனி பிக்சர்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இதோட செப்பரேட் பிக்சர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம் உற்பத்தி விலைக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம உற்பத்திங்கிறதுனால மட்டும்தான் எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் நம்ம கஸ்டமருக்காக. இதில் டிசைன்ஸ் கலர்ஸ் எல் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். புது புது கலர் புது புது டிசைன் வந்துக்கிட்டே தான் இருக்கும் நமக்கு. இப்போ நீங்கள் வந்து பார்க்குறதுலையே கூட வர எந்த சேரீ வேணும்னாலுமே வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சேரீனாலுமே உங்களுக்கு நாங்கள் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொரியர் அனுப்பிச்சு கொடுப்போங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக லைட் கலர்ஸும் வரும், டார்க் கலர்ஸும் வரும். உங்களுக்கு லைட் கலர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம் நம்மக்கிட்ட. வீடியோவுக்காக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கலர்ஸ் பக்கம் தான் உங்களுக்கு காட்டியிருக்கோம். இன்னும் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. சேரீ மல்டிபிள் சாரீஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு சேரீலையுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். ஒரு ஐம்பது சேரீ நூறு சேரீ ஒரே கலர் ஒரே டிசைனில் வேணும்னாலும் நீங்கள் நம்மக்கிட்ட இருந்து எடுத்துக்கலாம். வீடியோ.